God is not slow. ஆண்டவர் ரொம்ப ஸ்லோவா இருக்கிறதே இல்லை. ஆண்டவர் ஸ்லோவா, நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர் ரொம்ப தாமதமா செய்யறாரு காரியத்தை, இதெல்லாம் செய்யவே மாட்றாரு அப்படின்னா அது கிடையாது. ஆண்டவர் ஸ்லோவா இருக்கிறதே இல்லை. ஆனால் அவர் ஸ்லோவா இருக்கிற மாதிரி ஏன் தெரியுதுன்னா, நம்ம ரெடி ஆகுற வரைக்கும் அவர் அமைதியா இருக்கிறார். ஆண்டவர் ரொம்ப ஸ்லோவாகிறாரு, என் என் வாழ்க்கையில எதுவுமே நடக்க மாட்டேங்குது, இன்னும் ரொம்ப ஸ்லோவாகுதே அப்படின்னா நான் இன்னும் என்ன செய்யல, ரெடி ஆகலன்னு அர்த்தம். அதனாலதான் காரியங்கள் எதுவுமே என்ன செய்யறது இல்ல, நடக்கிறது இல்லை. அவர் நம்மை தயார்படுத்தி நம்மை ஆசீர்வதிக்கிறவர். I am not still ready, நான் இன்னும் ரெடி ஆகல, ஆனால் கர்த்தர் என்னை என்ன செய்வார், ஆயத்தப்படுத்துவார். என் ஆசீர்வாதத்திற்காக கர்த்தர் என்னை ஆயத்தப்படுத்துற பேருக்கு அந்த விசுவாசம் இருக்குது. ஆண்டவர் என்னை ஆயத்தப்படுத்தி ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.